போன கதை மாதிரி இது லாஜிக் இல்லாத கதை இல்லைங்க. உண்மையிலேயே நடந்த ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். ஒரு டீச்சர் தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி ஸ்வீட் கொண்டு வந்தார். பதினாறு பாய்ஸ், பதினாறு கேர்ள்ஸ். இவங்க எல்லோருமே மூணுல இருந்து ஆறு வயசு ஏஜ் குரூப். டீச்சர் சொன்னது என்னன்னா, பதினைந்து நிமிஷம் யாரும் இந்த ஸ்வீட்டை சாப்பிடாம இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே டபுள் ஸ்வீட் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சின்ன பசங்க ஸ்வீட்டை பார்த்தா என்ன பண்ணுவாங்க? பெரும்பாலான பிள்ளைங்க அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டாங்க. ஒரு சில பிள்ளைங்க ஸ்வீட்டை சாப்பிடாம சார் வந்ததுக்கு அப்புறமா வெயிட் பண்ணி டபுள் ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணது வால்டர் மிஷேல். இது நடந்தது ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் பயன்படுத்தப்பட்டது மார்ஷ்மெல்லோ. அதனால இதை மார்ஷ்மெல்லோ எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. மேலும் பல காலம் பொறுத்திருந்து ரிவார்டு வாங்கின பிள்ளைகளை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக இருந்தது. அவங்க வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு வந்திருந்தாங்க. இந்த experiment study on delayed gratification அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம இச்சைக்கு இடம் கொடுக்காமல் பொறுமையாக காத்திருந்தோமானால் நமக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். பல விஷயங்கள்ல நம்ம சிற்றின்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக அதை தாண்டி வந்தோம்னா வாழ்க்கையில நம்ம உயர்ந்த இடத்துக்கு போகலாம். இதுதான் கதையினுடைய கருத்து.